LOTUS NEWS தொலைக்காட்சியின் MAKKAL MANDRAM நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். தமிழினுடைய INDRAYA NILAI எப்படி இருக்கு அப்படின்றத தான் இன்னைக்கு விவாதிக்க போறோம். ஏன்னா தமிழினுடைய அடையாளங்களை எடுத்து காட்டக்கூடிய அந்த பண்பு, அதனுடைய அந்த ஒரு விஷயம் அப்படின்றதெல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்கு அப்படின்றத நம்ம நிறைய பேர் உணர்றது இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதுக்கு என்ன செய்யலாம், எப்படி நம்மளுடைய தமிழினுடைய மேன்மையை இன்னும் மேன்மைப்படுத்தலாம் அப்படின்றது சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். அதுக்காக நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்திருக்காங்க கோவை முத்தமிழ் அரங்கத்தின் தலைவர் ராசோ ராமசாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அதே போன்று TAMIL மணிகண்டன், TAMIL ஆர்வலரும் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
சரி, நான் உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்க விரும்புகிறேன். அதாவது ஒரு இளைஞன் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல இன்னைக்கு நம்மளுடைய TAMIL மொழி இருக்கக்கூடிய நிலைமை என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற எனது TAMIL ஆசானின் வார்த்தைகளை நாங்கள் வழிகாட்டியாக பின்பற்றி வழித்தோன்றலாக வளர்ந்து வருகின்றோம் என்பதும் உண்மைதான் இத்தருணத்தில். ஆக நிலை மாறிவிட்டது, நிலை தடுமாறிவிட்டது என்பது உண்மைதான். ஆனால் TAMIL என்பது மறைந்து விடவில்லை, காணாமலும் போகவில்லை. சற்று நிலை தடுமாறி பின்தங்கியுள்ளது. அதற்கு காரணம் என்னவென்றால் உங்களது கேள்வியிலேயே இருக்கிறது, இளைஞர்களினுடைய நிலை எப்படி இருக்கிறது. ஒரு இளைஞன் உருவாகின்றான் என்றால் இளைஞனை உருவாக்குபவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அப்ப அவர்களிடத்திலே அந்த வழிகாட்டுதல் என்பது எங்களுக்கு எப்படி இருக்கிறது? நான் நிச்சயமாக ஒரு தமிழனாக இவ்விடத்திலே கூற விரும்புவது என்னவென்றால், ஐயா அவர்கள் எனது அருமை பெருந்தகை. ஆக இப்படிப்பட்ட பெருந்தகை எல்லாருமே இணைந்து எங்களை உருவாக்க வேண்டும். பல TAMIL கருத்துக்களை, TAMIL அமுதமாக இருக்கக்கூடிய அத்துணை கருத்துக்களையும் எங்களுக்கு கற்று கற்பிக்க முன்வர வேண்டும். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க ஆரம்பிக்கிறப்ப என்னுடைய குடும்பத்தில் எப்படி இருக்கு அப்படின்னா, பல குடும்பத்தில் எப்படி இருக்கு, TAMIL என்பது நமது தாய்மொழி. தாய்மொழி யார் பார்க்குறாங்க? தாய்மொழி என்பது தன்னுடைய தாயாக பார்க்க வேண்டிய ஒரு மொழி அல்லவா? அப்படிப்பட்ட மொழியினுடைய அறிவும் புலமையும் இன்னும் யாரிடத்திலையும் இல்லையே. அப்ப இப்படிப்பட்ட அடிப்படை விதானங்கள் என்பது வரவேற்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட விதானங்கள் என்பது வரவேற்கும் விதத்திலே நமது TAMIL என்பது மென்மேலும் படிப்படியாக அடுத்த நிலையை அடையும் என்பது என்னுடைய முத்தான முதல் கருத்தாக நான் இடத்தில் விரும்புகிறேன்.
இல்லை, நிச்சயமா நீங்க சொல்லும் போது இந்த மாதிரி அனுபவசாலிகள் வந்து எங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதுல அழுத்தம் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து கற்றுக் கொடுக்க தவறுகிறார்களா?
எல்லோரும் தவறுவதில்லை, ஏதேனும் சில அறிஞர்கள் தான் எங்கள் கண்ணிடத்திலே படுகிறார்கள். இன்னைக்கு உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் சுற்றம் சூழல் இப்படி அனைத்து சூழலையுமே பின்தங்கி இருக்கிறார்கள், வரமாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சற்று 2 தினங்களுக்கு முன்னாடியே ஐடி துறையில போய் வேலை பார்க்கலாம் எனக்கு ஒருத்தர் அறிவுரை கூறுகிறார். ஆனால் நான் TAMIL ஆசிரியராக பல மாணவர்களிடத்திலே பாடம் கற்றுக்கொள்வேன் என தீராத கொள்கையோடு இன்னைக்கு வாழ்ந்துட்டு வரேன். அப்ப என்ன மாதிரி எல்லாரும் இருக்காங்களா? இன்னைக்கு நிச்சயமா இல்லை, எல்லாரும் இல்லை, ஆனாலும் இருக்கிறார்கள், வாழ்ந்து வருகிறார்கள் அந்தந்த இடத்தில்.
இல்ல, அதுதான் அதிகப்படியான நபர்களுக்கு ஏன் அந்த அக்கறை இருக்கிறது இல்லைன்றதான் நம்மளுடைய கேள்வி. தொடர்ந்து பேசலாம். ஐயா, உங்களுடைய கண்ணோட்டத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில தமிழினுடைய அந்த ஆதிக்கம் இருக்கா, இல்ல TAMIL எப்படி பயன்படுத்தப்படுகிறதுன்னு நீங்க பாக்குறீங்க?
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளுடன் தோன்றிய மூத்த குடி TAMIL குடி என்று சொல்லுகிறோம். உலக மொழிகள் 6000 மொழிகளுக்கு மேல் இருக்கின்றன. அதில் TAMIL மொழி முதன்மையான, உலக மொழிகளிலே முதன்மையான மொழி என்று உலக மொழி ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வாளர்கள், ஜப்பான் மொழிக்காரராக இருந்தாலும் சரி, ரஷ்யாவினுடைய மொழிக்காரராக இருந்தாலும் சரி, ஆங்கில மொழிக்காரராக இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள மொழிகள் அனைத்து மொழிகளினுடைய ஆய்வாளர்கள் கண்டு அறிந்து யுனெஸ்கோ மூலமாக சொல்லப்பட்ட ஒரு மொழி TAMIL மொழி, மூத்த மொழி என்று. இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்டால், TAMIL மெல்லச்சாகும் என்று பாரதியார், மகாகவி பாரதியார் அவர்கள் உரைத்தார் அன்று என்று சொன்னால், TAMIL சாகவில்லை, TAMIL மறைக்கப்படுகிறது. ஒரு வார்த்தைக்கு 9 வார்த்தை ஆங்கில வார்த்தை பிறமொழி சொற்களை சொல்லுகின்ற பொழுது TAMIL அங்கே மறைக்கப்படுகிறது. ஒரு சூரிய கிராணம் சந்திர கிராணம் போல மறைக்கப்பட்டு வந்தால் அந்த மொழி காணாமல் போய்விடும், நாளடையிலே காணாமல் போய்விடும். அந்த அளவிலே தான் இந்த மொழி இருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட எல்லா நிலைகளிலும் தொடக்கப்பள்ளி முதல் கல்லூரி வரையிலும் TAMIL பாடங்கள் இருந்தன ஒரு காலத்தில்.
சொல்லுங்க.
தொடக்கப்பள்ளிகள் அது தொடங்கி நடந்து வருகின்றன. நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள், இவைகளில் சன்னஞ்சன்னமாக TAMIL மொழி ஒரு குறிப்பிட்ட கட்டாய பாடமாக அன்றைக்கு இருந்தது.
சரி,
அதாவது நாம் சுதந்திரம் 1947 சுதந்திரம் வாங்கணும் இல்லையா, அன்றைக்கு கூட அந்த ஆட்சி மொழி இந்த TAMIL தமிழ்நாட்டிலே ஒரு கோலுச்சி இருந்தது.
சொல்லுங்க. சரி,
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நான் அரசியல் பேச வரவில்லை.
அது எங்கும் TAMIL, எதிலும் TAMIL, எண்ணுக TAMIL, எழுதுக TAMIL, TAMIL வளர்ப்போம், இலக்கியம் படைப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு TAMIL காணாமல் சன்னஞ்சன்னமாக குறைந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், அரசுகள் இந்த TAMIL மொழியின் மேல் அக்கறை கொள்ளவில்லை என்பது ஒரு பெருவாரியான மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த மக்கள் யார் என்று கேட்டால், TAMIL உணர்வாளர்கள், தமிழே மொழியாக கொண்டவர்கள்தான் அந்த மன ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் அதை ஆதங்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று கேட்டால், ஒரு மாநிலத்தினுடைய மொழியாகப்பட்டது இந்தியாவினுடைய பல மொழிவாரி மாநிலங்கள் இருக்கின்றன. இந்து மொழி பேசுகிறவர்கள், கன்னட மொழி பேசுகிறவர்கள், மலையாளம் இப்படியெல்லாம், ஆந்திரம் இப்படியெல்லாம் பேசக்கூடிய, ஒரிஷா, பீகார் இப்படியெல்லாம் பேசக்கூடிய மாநிலங்களாக இருந்தாலும் அந்த மாநிலத்தினுடைய மொழி அவர்களுக்கு ஒரு தாய்மொழி. அந்த மொழியை அழிக்கப்பட்டால் அந்த இனம் இல்லாமல் போய்விடும். இப்போ தமிழ்நாடு என்று ஒன்றை பெயரை வைத்துக்கொண்டு நாம் தமிழை வளர்க்காமல் இருந்தால் அந்த இனம் இருக்குமா இல்லாமல் போகுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
சரி, இது
வருங்காலத்திலே இந்த TAMIL இனம் இருக்குமா, இல்லை தேடுகின்ற ஒரு தமிழனாக இருப்பானா என்கிற அந்த சிந்தனைக்கு வந்து விடுகிறோம். ஒரு மொழி, ஒரு மாநிலத்தில் மொழி நிலைக்கப்பட்டால்தான் அந்த இனம் நிலைக்கப்பட்டு இருக்கும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி தமிழானது வந்து இப்ப மறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
இதுக்கு முழு முதற் காரணம் அப்படின்னா யார் குறிப்பிட முடியும்?
யாரை குறிப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, நான் என்னை பொறுத்தவரையில் நாங்கள் ஆய்வு, எங்களுடைய TAMIL பணிகளை நாங்கள் இதுவரையிலும் செய்து வந்திருக்கின்ற ஒரு ஆய்வுகளை எடுத்துக்கொண்டால், நாங்கள் தமிழ்நாடு, நான் தமிழ்ச் சங்கத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளராக இருக்கின்ற ஒரு காரணத்தினாலே சொல்லப்படுகிறது என்று கேட்டால், இன்றைக்கு அரசே வந்து மக்கள் வந்து ஆங்கில மோகத்தில் போய்விட்டார்கள், ஆகையினால் தொடக்க பள்ளிகள் எல்லாம் நாங்கள் தொடக்க பள்ளியிலேயே ஆங்கிலத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று இந்த அரசுகள் கூறுகிறது என்று செய்தித்தாள்களே நாம் படிக்கின்ற போது நமக்கு மன வேதனையாக இருக்கிறது.
ம்,
அப்படி என்று கேட்டால், இந்த மக்கள் மேலே இந்த பழியை போட்டுவிட்டு மக்கள் ஆங்கில மோகத்தில் இருக்கிறார்கள், தமிழை படிக்கிறதுக்கு விரும்பவில்லை என்று சொல்லுவது ஒரு அப்பட்டமான ஒரு கூற்றாக இருக்கிறது.
போய் தான்.
அது யாரும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி,
இன்றைக்கு மக்கள் மத்தியிலே, மாணவ மாணவர்கள் மத்தியிலே, மழலைகள் மத்தியிலே ஒழுக்க நெறி பாடங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த ஒழுக்கம் எப்படி வரும்? ABCD 26 எழுத்துக்களை கற்றுக் கொடுத்தால் அந்த ஒழுக்கம் வந்து விடுமா? இல்லை. ஔவையாருடைய ஆத்திச்சூடி தான் தொடக்கத்திலே சொன்னார்கள்.
இல்லைங்களா?
சரி.
அப்போ ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை இவைகள்லாம் சொல்லி கொடுக்கின்ற பொழுது அந்த ஒழுக்க நெறி சீராக அந்த பள்ளி தொடக்க பள்ளியிலிருந்து அவன் கல்லூரி வரையிலும் அந்த ஒழுக்க நெறிகள் சீராகவே வந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
இப்பொழுது ஆங்கில மோகமாக போகின்ற பொழுது ஒரு வணிக நோக்கத்திலேயே அந்த குழந்தையை செல்லுகிறான்.
சரி.
ஒழுக்கத்தை பாதையை விட்டுவிட்டு வருவாயை தேடுகின்ற பொழுது அந்த வருவாயான பாதை அது ஒழுக்கம் கொஞ்சம் குறைவான பாதையாக இருக்கிறது.
ம்.
பண்புகள் குறைகின்றன, அன்புகள் குறைகின்றன.
சரி.
இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது TAMIL மொழி வந்து உலகத்திலே மூத்த மொழி என்று நான் சொன்னேன் இல்லையா, அதைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம்.
ஆமாம். ம்.
தமிழ்நாட்டிலே TAMIL மொழி ஆட்சி மொழியாக வேண்டும். ஆட்சி மொழியாக வேண்டும் என்று சொன்னால் இப்போ எல்லா மாநிலங்களிலும் ஆட்சி மொழியாக்கப்பட்டிருக்கின்றன. கேரளாவிலே கட்டாயமாக மலையாளம் படித்தாக வேண்டும், கர்நாடகத்திலே கட்டாயமாக கன்னடம் படித்தாக வேண்டும், ஆந்திராவிலே படித்தாக வேண்டும். இப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலே கட்டாயமாக படித்து அந்த கல்லூரி அந்த படிப்பிலே படித்து வந்தவர்களுக்கு முன்னுரிமை தருகின்ற மாநிலங்களாகவே எல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றுதான், அரசுகள் மெத்தனமாக இந்த TAMIL மொழி என்பதில் மெத்தனமாக இருக்கின்றன. தமிழை செம்மொழி ஆக்கிவிட்டு நீ தமிழன் என்று முழுமையாக நீ மூத்த தமிழன் என்று சொல்லிவிட்டு, மூத்த மொழிக்கு உரியவன் என்று சொல்லிவிட்டு அந்த மொழியும் அந்த தமிழனை சாகடிக்கின்ற நிலையாக இருக்கின்றது.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்லும்போது இப்போது அந்த TAMIL மறுக்கப்படுகிறது அப்படின்றதுக்கு காரணம் வந்து வருவாய் வேண்டி மற்ற மொழிகளை எல்லாம் கற்கிறாங்கன்னு சொன்னீங்க. அப்போ TAMIL மொழியை கற்கும்போது அந்த வருவாய்க்கு உண்டான ஒரு பாதை இல்லையா தமிழை பொறுத்த வரைக்கும்?
ஆமாம், இருக்கு, நிறைய இருக்கு. அதாவது வந்து அரசுகள் வந்து தமிழிலே கற்றுக்கொண்டால் அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொன்னால் இந்த பாடங்கள் வந்து இருக்கும். இப்போ ஜப்பானில் ரஷ்யாவில் எடுத்துக்கொண்டோம் சொன்னோம்ல, அவர்கள் வந்து ஆங்கிலத்தை போதனையாக எடுத்துக்கொள்வதில்லை, அறிவியல் மொழியாக எடுத்துக்கொள்வதில்லை. அவர்கள் மொழியே அறிவியல் மொழி, ஆராய்ச்சி மொழி, அன்பு மொழி, எல்லா வாழ்வியல் மொழி, அத்தனை மொழியும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள்.
அதுக்காக சில ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் அப்படின்றீங்க. தமிழை எடுக்கும் பொழுது
ஏற்பாடுகள், அதாவது அரசு வந்து கட்டாயமாக இதை வந்து மக்கள் வந்து யாருமே மக்கள் மன்றத்தில் கொண்டு போயோ இல்லை இதை எது கொண்டு போயோ யாரும் இதை நிறைவேற்ற முடியாது. மாநிலம், அதாவது சட்டசபையிலே வந்து இது ஒரு தீர்மானமாக போட வேண்டும். இந்த மாநிலம் மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்த பிற்பாடு இந்த TAMIL மொழிக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அந்த சட்டசபை வருகின்ற அவர்கள்தான், அந்த முன்னுரிமையானவர்கள் தான் அந்த தீர்மானங்களை கொண்டு வர வேண்டும்.
ஏற்கனவே வந்து தமிழை எடுத்து பயின்றால் வந்து அதில் வந்து 20% முன்னுரிமைன்னு ஏற்கனவே இருக்கு. அப்போ அப்படி இருந்தும் ஏன் வந்து இன்னும் அந்த நிலைமை இருக்கு அப்படின்றதெல்லாம் கேள்விக்குரியதாகுது இல்லையா?
இல்லை, கேள்விக்குரியதாக இருக்கிறது என்று சொன்னால் அதான் சொல்லுகிறேன்றனே, அது வருவாய் வரக்கூடிய ஒரு காரணமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினாலே அவர்கள் வந்து இந்த ஆங்கில மொழியை ஒரு வணிக மொழியாக பார்க்கின்றார்கள்.
தமிழில் படித்தால் வேலை கிடைக்காதா? தமிழில் நான் வந்து எல்லா மொழியும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. என்னுடைய கவிதையிலே நான் சொல்லியிருக்கிறேன், எல்லா மொழிகளையும் கற்றுவை தமிழா, ஆனால் அன்னை தமிழ் மொழி போல் பற்றுவை தமிழா என்று சொல்லியிருக்கிறேன்.
சரி.
எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் தன்னுடைய தாய்மொழியை விட்டு விடாதீர்கள். தமிழ் ஒன்று இருந்தால்தான் நான் தமிழன் என்ற அடையாளம் எனக்கு தெரியும். என்னுடைய மொழியே இல்லை என்று சொன்னால் என்னுடைய தாயை நான் எங்கே போய் தேடுவது? ஆகையினாலே தமிழ் படித்தால் முன்னுரிமை வேலை தரப்படும் என்று இந்த நாட்டிலே சட்டம் போட்டால், தமிழ்நாட்டிலே சட்டம் போட்டால் எல்லோரும் தமிழ் படிப்பார்கள். அதற்காக எல்லா மொழியும் நாங்கள் எதிர்க்கவில்லை.
அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்த விஷயமா தான் உங்களால பார்க்க முடியுதா?
ஆமாம், இது முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் சார்ந்த விஷயமாக தான் நான் எண்ணுகிறேன். அரசுகள் வந்து வரக்கூடிய அரசுகள், இதுக்கு முன்பாக இருந்த அரசுகள் அனைத்துமே தமிழ் மொழியை சொல்லிக்கொண்டு இருந்தார்களே ஒழிய தமிழ் அதாவது திருக்குறள் தேசிய நூலாக்கப்படவில்லை. இன்றைக்கு வந்து தருண் விஜயன் அவர்கள் வந்து ஒரு சத்தீஸ்கர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் திருவள்ளுவரை முழுமையாக அந்த 1330 குறள்களும் அவர் கற்று கொஞ்சம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை பிறர் சொல்லி இந்த திருக்குறளுடைய மகிமையை எடுத்து சொல்லி இப்படி ஒரு திருக்குறள் நூல், காந்திய போற்றப்பட்ட நூல், இது எல்லோரும் போற்றப்பட்ட நூல் அப்படிங்கிற ஒரு நூலை அவர் அறிமுகம் கண்டு அதை உணர்ந்த பிற்பாடு தான் அவருக்கு அந்த உணர்வுகள் பூர்வமாக வந்து அவர் எடுத்துக்கொள்கிறார். இவர் அரசியலுக்காக சில பேர் சொல்லுகிறார்கள், அவர் தருண் விஜயன் அவர்கள் அரசியலுக்காக இதை செய்கிறார்கள் என்று சொல்லி. சமீபத்தில் வந்த அரசியலில் கூட அந்த அவர்களுடைய கட்சிகள் இங்கே வந்து ஒன்று கூட வரவில்லை. இருந்தாலும்
இல்ல, எந்த அடிப்படையில அவர் மீது அந்த குற்றச்சாட்டுகள் வருவதா நீங்க நினைக்கிறீங்க?
அதான் நான் நினைக்கிறதில்ல, நான் அவரை பார்க்கின்ற பார்வையெல்லாம் அந்த திருக்குறள் திருவள்ளுவரை உணர்ந்து அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் நூல், எல்லா மதங்களுக்கும் ஒரு பொதுவான மனித சமுதாயத்துக்கு ஒரு வாழ்வியல் நூல் என்று அவர் உணர்ந்த பிற்பாடுதான் அதை எடுத்து கையாளுகிறார்.
ம்.
அவர் வந்து ஜாதி மதம் அரசியலை அவர் பார்க்கவே இல்லை.
சரி.
இங்கே வந்தபோது கூட அரசியல் அவருடைய கட்சியை பற்றியே பேசவே இல்லை எங்கேயும்.
சரி.
கோயம்புத்தூர் வந்திருந்தார், ஈரோடு வந்திருந்தார், மதுரை வந்திருந்தார், எல்லா பக்கம் வந்திருந்த போது அந்த அரசியல் சாயத்தை அவர் பூசவே கிடையாது.
ம்.
அதாவது அவர் வந்து அவருக்கு தெரிந்ததெல்லாம்,
அதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்ததை பார்க்க முடியுது.
ஆமாம், அதாவது வந்து இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்தினுடைய முதல் பாவலரே திருவள்ளுவர் தான்.
ம்.
உலகத்தினுடைய முதல் பாவலரே திருவள்ளுவர் தான். முதல் கவிஞரும் அவர்தான்.
சரி.
அவரை விட்டால் வேற சொல்றதுக்கு இல்லை. அதை பாரதியார் கூட சொல்றாருல்ல, நான் கண்ட புலவர்களிலே திருவள்ளுவரை போல், கம்பனை போல், இளங்கோவை போல் யான் பூமிதனில் கண்டதில்லைன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வள்ளுவர் வந்து வாழ்வியல், ஜாதி மதம் அரசியல் அவரை நோக்குகின்ற அந்த அவரை வள்ளுவரை நோக்குகின்ற பொழுது, திருக்குறளை படிக்கின்ற பொழுது நாம் வந்து ஒரு மனிதர்கள், மனித வாழ்வியல் நூல் என்று தான் நாம் அதை படிக்க வேண்டும். 1330 அருங்குறள்களும் அருமையான குறள்கள்.
நிச்சயமா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து பேசலாங்க ஐயா. அதுக்கு முன்னாடி இந்த தலைப்பிலேயே இப்ப நம்ம பேசிட்டு இருந்தோம், TAMIL மொழியில நம்ம படிச்சோம் அப்படின்னா வருவாய் ஈட்டக்கூடிய சூழல் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதற்கு முன்னாடி ஐயாவோடு பேசிட்டு இருந்தாரு.
ம்.
உலகம் என்பதே தமிழர்களால் உருவான ஒன்றுதான். உலகத்திலே முதல் தோன்றியவர்கள் தமிழர்கள் தான். ஆக இந்த உலகம் என்பது ஒரு வடிவமைப்புக்கு ஆட்படுத்தப்பட்டுள்ளது என்பது தமிழர்களினுடைய அடிப்படை வரவினால்தான். இந்த உலகத்துல யார் அறிவாளிகள் அப்படின்னு கேட்டா தமிழர்கள் தான் முதன்மையானவர்கள். அப்படிப்பட்ட தமிழர்களினுடைய ஆட்சியினுடைய அடிமாற்றம் தான் ஒவ்வொரு துறையிலையுமே கோலோச்சி கொண்டிருக்கிறது. மேதகு அப்துல் கலாம் ஐயாவை பற்றி யாவரும் அறிந்ததுதான். ஒரு உலக தமிழறிஞர், இறுதி வரையில் தமிழனாத்தான் இருந்தார்.
நிச்சயமா.
எங்கு போனாலும் சாதாரண ஒரு பாமர குடிமகன் தான். வீடு வீடாக, வீதி வீதியாக, தெரு தெருவாக ஒரு நாளிதழ் பிரசுரித்து கொண்டிருந்த ஒரு சாதாரண தமிழன். அது அவரே அவருடைய அக்னிச்சிறகுகள் புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இதை நான் படித்திருக்கிறேன். ஆனால் இன்று ஒவ்வொரு வீட்டினுடைய நாளிதழையும் புரட்டி பார்க்கும் பக்கங்களிலே படிக்கும் ஒரு தமிழன் என்ற ஒரு பெருந்தகையை பிறப்பித்துள்ளார் என்றால் தமிழையும் தமிழனுடைய வரையறையும் கடைபிடித்துள்ளார். ஐயா, வருவாய் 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 என்பது ஒரு குடும்பம் என்பது ஒற்றுமைக்கு உருவானதும் தமிழனுடைய அடிப்படையில் தான். எந்த ஒரு குடும்பமும் நிலை பெறவும் நிலைநாட்டவும் வேணும்னா நிச்சயமா வருமானம் வேணுங்க.
இல்ல, அதுதான் கேட்கிறோம்.
அதற்காக இருக்க
இப்ப இந்த வேலை வாய்ப்புகளுக்கு TAMIL எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்றத நீங்க பாக்குறீங்க?
நல்ல ஒரு கேள்விங்க. அதாவது வரேன் நான். இப்போ அந்த பொருளாதாரம் என்பது தமிழை வைத்து பார்க்கும் வகையில் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு TAMIL என்பது தமிழினால் விலை போய் கொண்டிருக்கிறது வேற்று மொழியில், சரிதானே? ஆனால் TAMIL என்பது விலை போகாது நிச்சயமா. இது நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன். ஒரு கற்பிப்பாளர் என்பது குறைவாக காணப்படுகிறார்கள். ஆக கற்பிப்பாளர் என்பது அந்த காலத்திலே ஒரு குரு தட்சிணை என்பதுதான் இருந்தது, சேவையாகத்தான் இருக்கப்பட வேண்டும். ஒரு 3 யுகங்கள் கழித்து 4வது யுகத்திலே ஒரு புதுயுகம் என்பது மலர வேண்டும் என்றால், அதாவது துவாபர யுகம், திரேதாயுகம், சக்தி யுகம் என 3 யுகங்கள் கழிந்து கலியுகமான இந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பது தமிழர்கள் கண்ட வரம் அல்ல, என்னை பொறுத்தளவில் சாபம்தான்.
இல்லை, இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா TAMIL, அதாவது அறிவில் சிறந்தவர்கள் தமிழர்கள்னு நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்க. ஆனா தமிழர்கள் விலை போகிறார்கள்னு சொல்றீங்க, இது முரண் மாதிரி தெரியலையா?
இல்லையே. ஆம், அதாவது தமிழர்கள் என்பது அது ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டிருந்தேனே, அவர்களுக்கு கற்பிப்ப அந்த வழிகாட்டுதல் என்பது பேரளவாக இல்லை. ஏதோ என்னை போல தன்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவர்கள் அங்கே இங்கேயும் சிதறி கிடக்கிறார்கள்.
அதுதான் ஏன் நம்மளுடைய அடையாளத்தை விட்டு தரக்கூடிய அந்த போக்கு எதனால இருக்கிறதா நினைக்கிறீங்க?
அடிப்படை என்பது தவறா இருக்கே. இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை என்பது பெற்றவர்களுக்கு குழந்தை ஒரு 2-3 வயதிலே 5 வயதிலே மாணவனாக வெளிவருகிறது. அந்த 5 முதல் 25 வயது வரையிலே மாணவன் என்ற பருவத்திலே எட்டி அடுத்து 30 வயதிலே மனிதனாக வருகிறான். அந்த மனிதன் 30லிருந்து 50 கடந்து புனிதனாக மாறுகிறான். அனைத்து தருவாயிலும் அடிப்படை TAMIL இருக்கிறதா?
அப்ப வீடுகளிலே TAMIL புறக்கணிக்கப்படுகிறது.
நிச்சயமாக இல்லை. காரணம், இன்று ஒருவன் தான் பெயரை உச்சரிக்கும் பொருட்டு முதல் எழுத்தை ஆங்கிலத்தில் பயன்படுத்துறானே, பெயரை தமிழில் எழுதுறான், ஆனா முதல் எழுத்து ஆங்கிலத்தில் உச்சரிக்கிறான். இப்ப எனது தகப்பனார் பெருந்தகை சிவராமகிருஷ்ணன், ஆக சி மணிகண்டன் என்று நான் உச்சரித்தால் அடுத்தவர்களினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கு? ஆங்கிலத்திலே சி என குறிப்பிடுகிறார்கள். ஆக அடிப்படை என்பது தவறா இருக்கு.
நிச்சயமா அதுதான் ஆரம்பத்திலிருந்தே அந்த தமிழானது பேசலாம். ஐயா, அப்போ வீடுகளிலேயே TAMIL புறக்கணிக்கப்படுகிறதா?
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நடுநிலையான குடும்பங்களிலே வந்து ஆங்கிலத்தை விரும்புகிற ஒரு காரணம் அறியாமை ஒரு காரணம் என்று சொல்லலாம்.
சரி.
அதாவது வந்து ஆங்கிலத்தை அவர் விரும்புகிறார்கள் என்று சொன்னால், ஒரு மோகம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு அறியாமை, அதாவது நம்மளுடைய மொழியினுடைய அறியாமையினாலே, நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இப்போ TAMIL படித்தால் நமக்கு வருவாய் கிட்டாது, ஆங்கிலம் படித்தால் இவன் ஒரு கணிசமான ஒரு மாதம் ஒரு வருவாயை ஈட்டுவான் என்ற ஒரு தவறான ஒரு கணக்கிலே அவர்கள் இந்த நடுநிலையாளர்கள், அதாவது அவர்கள் வந்து அந்த ஆங்கிலத்தை பள்ளியிலே சேர்க்கின்றதுக்கு தன்னுடைய இன்றைக்கு என்ன நிலைப்பாடுங்கிறது வந்து கல்வி ஒரு நிறுவனங்கள் ஆகிவிட்டது.
ஆனா இப்போ அதெல்லாம் படிச்சாதானே வருமானம் ஈட்ட முடியுன்ற ஒரு யதார்த்தம் ஆயிருச்சு அது.
இல்லையே உங்களுக்கு வந்து நாங்கள் ஆங்கிலம் படிக்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. அங்கே தான் அங்கே ஒரு இது தவறாக இருக்கிறது. ஆங்கிலம் படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு மாநில மொழிவாரி மாநிலங்களாக, இந்தியாவினுடைய மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டவுடன் அந்தந்த மாநிலங்களிலே அந்தந்த மொழிகள் ஆட்சி மொழியாக்கப்பட்டிருக்கின்றன. இத்தனாவது வகுப்பு வரையிலும் இந்த கட்டாய பாடமாக தன்னுடைய தாய்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்பது. ஆங்கிலம் படிக்கட்ட வேண்டாம் என்று சொல்லவில்லை.
ஐயா, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தாலும் ஆனா எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்குன்னு தெரியல. ஏன்னா பொறியியல் படிக்கணும்னா அதுல TAMIL வழி கல்வி இருக்கு, ஆனா அதுல சேர்றதுக்கு மாணவர்கள் யாருமே முன் வருவது இல்லையே.
இப்போ சமீபத்தில் கூட சமீபத்தில் கூட ஈரோட்டில் வந்து ஒருவர் தமிழ்லேயே படித்து தமிழ்லேயே வந்து அவர் வந்து IAS பட்டத்தை வாங்கியிருக்கிறார். இதே முதல்வர் அவர்களுக்கு உதவியும் செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழில் படித்தால் ஆங்கிலம் படிக்கக்கூடாதுன்னு இல்லை,
ஐயா அதுதான் நீங்க சொல்ற மாதிரி உதாரணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒன்று இரண்டை காண்பிக்க முடியுதே தவிர பெருவாரியான மக்கள் அதை ஏத்துக்கிற நிலைமையில இல்லையே. அதுதான் நம்ம பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு.
ஏற்றுக்கொள்வார்கள். எப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கேட்டால், அரசே இதுக்கு துணையாக இருக்கின்ற பொழுது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசு வந்து கட்டாயமாக தமிழ் படிக்க வேண்டும் என்று ஒன்று சொன்னால்தான் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஓ, தமிழ்லையும் படித்தால் இங்கே வருவாய் ஈட்டலாம் என்று சொல்லுவார்கள். இதை வந்து கொண்டு வந்ததே முன்றைய ஆட்சியாளர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நேரு இருக்கின்ற காலத்திலே வந்து இந்த இந்திய திணிக்கப்படாது என்ற ஒரு காரணத்தை கொண்டு வந்தார்கள். இங்கே கட்டாயமாக இந்திய திணிக்கப்படாது என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் இந்தி படிக்க வேண்டாம் என்று சில பேர் சொல்லியிருக்கிறார்கள். இந்தி நாங்கள் படிப்பதில்லை, அவர் வந்து அரசு முன்னால் இருந்த முதல்வர்கள் அவர்கள்லாம் வந்து இந்தி படிக்கக்கூடாது, இங்கே நுழைய விடக்கூடாதுங்கிறதல்ல. கட்டாய பாடமாக திணிப்பு, அதாவது திணிக்கப்படுகின்றது ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. அதாவது அவர் வந்து தமிழ் ஆட்சி மொழியாக்கப்பட்டு விருப்ப பாடங்களாக ஆங்கிலமும் படிக்கலாம், இந்தியும் படிக்கலாம், இன்னும் பிற மொழிகளை எதை வேணாலும் படிக்கலாம்,
ஆனா தமிழ் கட்டாயமாக்கப்பட வேண்டும்ன்றீங்க.
கட்டாயமாக்கப்பட வேண்டும்
கட்டாயமாக்கப்பட்டால் நிச்சயமா வந்து தமிழை கற்க முன் வருவார்கள் நம்புறீங்களா?
தாராளமாக. இன்னைக்கு வந்து அவர்கள் ஆங்கிலம் கற்றவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுகிறார்கள்.
ஐயா நீங்க சொல்ற கூற்று உண்மைன்னா இப்போ நம்மளுடைய அரசு நிறைய சட்டங்களை ஏற்றாங்க, கட்டாயப்படுத்துறாங்க.
அருமை அருமை.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹெல்மெட் போடணும்னு சொல்றாங்க.
ஆமாம்,
எத்தனை பேர் வந்து அதை ஃபாலோ பண்றாங்க? அது கட்டாயம்தான், ஆனா அதை புறக்கணிக்கிறாங்க.
அது கட்டாயம்தான்.
இதே நிலை தமிழுக்கு ஏற்படாதா?
அதுதான் சொல்கிறேன். அதாவது இப்போ வரும்போது கூட என்னுடைய நண்பர் வந்து தலைக்கவசம் போடாமல் வந்தார்.
சரி,
கோபால், நீ தலைக்கவசம் அணியவில்லையே, காவலர்கள் பிடித்தார்கள்னா நீ அபராதம் கட்ட வேண்டியதுன்னு. என்னை பார்த்தார்கள், விட்டு விட்டார்கள், அது நான் போட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் அப்போ அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. அதை கண்டு அதுக்கு அபராத தொகையை விரித்தா போட்டால் அதை கட்டாயமாக்கப்படும். இப்போ ராமசுப்பிரமணியம் நீதிபதி அவர்கள் கடந்த மாதம் 26ஆம் தேதி தமிழ்நாட்டிலே வந்து ஆட்சி தமிழ் மொழியை நீங்கள் செம்மொழி ஆக்கிவிட்டீர்கள், நீங்கள் எல்லா மகாநாடுகளும் தமிழ் மகாநாடுகள் அத்தனையும் நடத்திவிட்டீர்கள், உலக தமிழ் மகாநாடுகள் நடத்திவிட்டீர்கள், இந்த தமிழுக்கு நீங்கள் என்ன முன்னுரிமை கொடுத்தீர்கள் என்ன நடக்கிறது என்றே தமிழ்நாட்டில் தெரியவில்லை என்று அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறாரே. அவர் சொல்லி உடனே அவரை மாற்றப்பட்டு போயிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அரசு சட்டசபையிலே இன்றைக்கு ஆங்கில
இல்லை, அதுதான் நிலையா இருக்கு. TAMIL அதாவது வழக்காடு மொழியாக கூட நம்மால கொண்டு வர முடியாத ஒரு நிலை.
ஏன் வழக்காடு மொழியாக கொண்டு வர முடியவில்லை? சட்டசபையில முழுமையாக தமிழில் தானே பேசுகிறார்கள், ஆங்கிலத்தில் பேசுவதில்லையே, தமிழில் தானே பேசுகிறார்கள். ஏன் TAMIL உணர்வு வரவில்லை?
இல்லை, அதான் நீதிமன்றங்கள்ல ஏன்
நீதிமன்றங்களில் இப்போ TAMIL வந்துவிட்டது. நீதிமன்றங்களே அது சட்டம்தான் இயற்றவில்லையே ஒழிய மத்திய அரசுகள் சட்டத்தை அது கட்டாயமாக்கவில்லையே ஒழிய தமிழ்நாட்டிலே வந்து இப்போ TAMIL நீதிமன்றங்களே வந்துருச்சு. இப்போ தேர்தல் காலத்திலே வந்து பிரச்சாரத்துக்கு போகிறேன் என்று சொன்னார்கள். இல்லை, இப்பொழுது பரப்புரை போகிறார்.
ஏன் இல்லை? இப்போ நீங்க சொன்னபடி பார்த்தா மெட்ராஸ் நீதிமன்றம் தான் பல பெயர் பலகையா இருக்கு.
மெட்ராஸ் நீதிமன்றம் என்று பெயர் பலகையே இருக்கிறது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய அமைப்பை சார்ந்த நாங்கள் என்னென்ற தூய தமிழில் பேர் வைப்பவர்களுக்கு நாங்கள் ஒரு சான்றிதழும் ஒரு பண முடிப்பும் எங்களால் முடிந்த தொகையாக நாங்கள் தருகிறோம்.
இல்லை, இது போன்ற செயல்கள்லாம் நம்ம பார்க்கும்போது ஏன் அதை முன்னிறுத்தி போராடுவதில்லை?
TAMIL போராடுவதில்லை என்று சொல்லும்போது அரசனுடைய அடக்குமுறை. இப்போ படித்தவர்கள் அந்த காலம் சரி இந்த காலம் சரி, புலவர்களாட்டும் TAMIL உணர்வாளராகட்டும் அடங்கித்தானே இருக்கிறார்கள். போராட்டம் பண்ணினால் அவர்கள் வந்து இப்போ வந்து படித்தவர்கள் பகுத்தறிவாளர்கள்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இந்த போராட்டம் கடுமையான போராட்டங்களுக்கெல்லாம் அவங்க வர்றதுக்கு ஒரு அச்சப்படுகிறார்கள். அவர்கள் மேலே ஒரு முத்திரை குத்தப்படுகிறது. இவன் தீவிரவாதி, TAMIL தீவிரவாதி, இவன் TAMIL இன துரோகி என்று முத்திரை குத்தப்படுகிறது.
நிச்சயமாய் அந்த போராட்டங்கள் பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசலாம். அதற்கு முன்னாடி MAKKAL மன்றத்துல ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.